Hi everyone, welcome to Option Tamil Trading. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Intraday level option premium base பண்ணி நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து நிஃப்டியோட ஒரு நாள் ரேஞ்ச் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பற்றி பார்த்தோம். இப்போ வந்து இன்ட்ராடேல நம்ம எப்படி லெவல் எடுக்கலாம், சரிங்களா, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து லாஸ்ட்டு வியாழக்கிழமை மார்க்கெட்டோட லெவல்ஸு. இது எப்படி ஒர்க் ஆகிருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதே போல் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, வெள்ளிக்கிழமை நடந்த மார்க்கெட்டுக்கு லெவல்ஸ் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி நான் அந்த லெவல்ஸை வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மார்னிங்கே நான் வந்து கொடுத்துருந்தேன், சரிங்களா. அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த லெவல்ஸ் வந்து எடுக்க முடியும். அது மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே எந்த பக்கம் ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்து நம்ம அந்த லெவல் வந்து அப்படி நம்ம பிளாட் பண்ணிக்கலாம். ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனால் அதே போலேயே நம்ம போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ நான் இதை அது எப்படி அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா. எல்லாமே வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த லெவல்ஸ் எல்லாமே எடுக்கிறோம், சரிங்களா. நம்ம வந்து ப்ரீவியஸாக எந்த சப்போர்ட் இருக்குது, எந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம வந்து லெவல்ஸ் எடுக்கிறது இல்லை. நம்ம லெவல்ஸ் எப்போவுமே வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணுறதில்ல. சரி, இப்போ நம்ம இந்த இண்டிகேட்டர் ஆன் பண்ணிப்போம். இந்த இண்டிகேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் ப்ரீமியத்தோட ATM meeting point தான் இந்த இண்டிகேட்டரு. இதில் நம்ம வந்து மேனுவலாகவும் கால்குலேஷன் பண்ணி போட முடியும். அது மேனுவலாக எப்படி போடுறது அப்படின்றதையும் நான் ப்ரீவியஸாக உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கேன், தெளிவாக சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம இதில் பார்த்துக்கலாம். லாஸ்ட்டாக என்ன இது வெள்ளிக்கிழமை என்ன லாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து மீட்டிங் பாயிண்ட் இருக்கோ அந்த மீட்டிங் பாயிண்டோட ஆவரேஜ் தான் நம்ம எடுக்க போகிறோம், சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 9 15 10, அதாவது 3:10க்கு வந்து நம்மளுக்கு ஒரு மீட்டிங் பாயிண்ட் கிடச்சிருக்கு, சரிங்களா. அதில் உள்ள ஆவரேஜ் மட்டும் நம்ம எடுத்துப்போம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 264ன்றது நம்மளுக்கு ஆவரேஜாக கிடச்சிருக்கு, சரியா. இப்போ நம்ம இந்த ஆவரேஜை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்ட்ராடேயோட ரேஞ்சையும் நம்ம இதை வச்சு தான் ப்ரிடிக்ட் பண்ணணும். இன்ட்ராடேயோட லெவல்ஸ் அதையும் நம்ம இதை வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். அது எப்படி அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா. நல்லா பார்த்துக்கோங்க. 264, சரிங்களா, 264. ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட் எங்கே இருக்குது, ஆல்மோஸ்ட்டு சரி, 100ன்னு வச்சுப்போம். ஓகே, சரி, நீங்கள் இதை வந்து ரவுண்ட் ஃபிகர் எங்கேனாலும் வச்சுக்கலாம். ஓகேவா? அதாவது ரவுண்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு இப்போ 100 200 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸ்ட்ரைக்கு, அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ 24,100 24,200 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்குமே இது கரெக்டாக சூட் ஆகும். இப்போ நம்ம வந்து என்ன போட போகிறோம்னா 24,200 அப்படின்றத போடுறோம். 24,000 போட்டுக்கலாம். 24,000 அப்படின்னு போட்டாச்சு. 24,000 ப்ளஸ் பண்ணி 264 அப்படின்ற நம்பர் நம்ம போட்டுக்கிறோம். இதோட ப்ளஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து என்ன இது வருதுன்னு பார்த்தீங்கன்னா 24,264 அப்படின்ற ஒரு லெவல் கிடைக்குதா நம்மளுக்கு? அந்த லெவலில் இதில் மார்க் பண்ணிக்கலாம். 24,264 அப்படின்ற ஒரு லெவல். சரிங்களா? அதை நாங்கள் மார்க் பண்ணிட்டேன். ஓகே, ஆல்ரெடி நான் அதை மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை டெலிட் பண்ணல. ஓகே, இப்போ நம்ம இதுலேருந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதுலேருந்து நம்ம -50 அதை வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? -50ன்றது 24,214 அப்படின்ற ஒரு லெவலுக்கு வந்துருச்சு. சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, இந்த இதை நான் வந்து இது பண்ணிக்கிறேன். சரி, இப்போ நம்மளுக்கு இந்த லெவல் கிடச்சிருக்கு. அதுலேருந்து நம்ம 50 பாயிண்ட் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், மைனஸ் பண்ணியிருக்கோம். அதாவது எதுலேருந்து நம்ம மைனஸ் பண்ணோம், 24,264 ரூபாலேருந்து இந்த 50 பாயிண்ட்டை மைனஸ் பண்ணியிருக்கோம். 24,214 அப்படின்ற ஒரு லெவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சரியா? அந்த லெவலை இதில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 24,214 அப்படின்ற ஒரு லெவலை நம்ம இதில் மார்க் பண்ணியாச்சு. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மார்க்கெட்டு குயிக்கில் தான் ஓப்பன் ஆயிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், 100 பாயிண்ட் நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து 24,114 அப்படின்ற லெவல் கிடச்சிருக்கு. 24,114. ஓகே, அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி தான் 100 பாயிண்ட் 50 பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? 50 பாயிண்ட் 24,064 அப்படின்ற ஒரு லெவல்.
24,064 அப்படின்ற ஒரு லெவல் நம்மளுக்கு வந்திருக்கு. அகெயின் 50 பாயிண்ட் மைனஸ் 24,014, 4014, again 50 point minus 64. இதுதான் வந்து நிஃப்டியோட இன்ட்ராடே லெவல்ஸ். சரிங்களா? இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நடுவில் உள்ள லைன்ஸை தூக்கிடலாம், தேவையில்லை. இது நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட், அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு லோ இங்கே வச்சிருச்சு இல்லைங்களா? லோ இங்கே வச்சிருச்சு அப்படின்னா இந்த இது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்காது. சரியா? ஆனால் இருந்தாலும் இதில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து இது பண்ணுவாங்க, சைடு வேஸில் போனால் இந்த லைனுக்குள்ளேயே வந்து போயிடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வால்டிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த லைன் வந்து நம்ம தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணும்னா நம்ம அதையும் வச்சுக்கலாம், ஏன்னா ஒவ்வொரு 50 பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு லைன் வரும் இதில். சரிங்களா? நம்ம இன்ட்ராடே லெவல்ஸ் இப்படி தான் எடுக்கணும். இதுதான் ஆப்ஷன் ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி இன்ட்ராடே லெவல்ஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட செட்டப் எந்த செட்டப் இருந்தாலும் இதோட அதை மெர்ஜ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குட் ரிசல்ட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து மார்க்கெட் எங்கேருந்து திரும்பும், மார்க்கெட் எது வரைக்கும் போகும் அப்படின்ற ஒரு இது வந்து இருக்காது. அதாவது ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணுற நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பிரேக் அவுட் ஆயிடுச்சு, இது இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஃபேக் பிரேக் அவுட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இந்த லைன்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேக் பிரேக் அவுட் இது, சரிங்களா? அது எல்லாமே இதில் வந்து நம்மளுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் எக்ஸாக்டாக நம்மளுக்கு வந்து அதுலேருந்து ரிவர்சல் ஆகிடும். எல்லா லைனும் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து நம்ம வந்து நடுவில் போல் இல்லையா, இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 164 அப்படின்ற ஒரு லைன் ஒன்று வரும். அதுலேயும் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ரிவர்ஸ் வச்சுருக்கோம் கேண்டில். தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் அதையும் போட்டு காமிச்சிடுறேன். இந்த 50 பாயிண்ட் நான் சொன்னேன் இல்லையா, இங்கேயும் ஒரு லைன் வரும் 64. எக்ஸாக்டாக அந்த லெவல்லேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் ஆயிருக்கா?
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. இதை நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்குது. சரியா? இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து யூஸ் பண்ணி உங்களோட செட்டப்பையும் இதோட சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குன்றத எனக்கு ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். இதில் வந்து நம்ம இதை பார்த்துட்டோம். இப்போ பேங்க் நிஃப்டியை பார்ப்போம். பேங்க் நிஃப்டியில் எப்படி நம்மளுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்க, இப்போ நம்ம பேங்க் நிஃப்டி சார்ட்டை பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம பேங்க் நிஃப்டிக்கு இந்த இண்டிகேட்டர் ஆன் பண்ணிப்போம். அதே மாதிரி தான் லாஸ்ட்டாக க்ரியேட் ஆனதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். எப்போவுமே வந்து நம்ம நீங்கள் மேனுவலாக பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, மார்க்கெட் லாஸ்ட்டாக அதாவது ஒரு 250க்கு மேலே எப்போ ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்டு க்ரியேட் ஆகிருக்கு அதை பார்த்து அதோட ஆவரேஜ் தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? இந்த இண்டிகேட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும் எப்பப்பெல்லாம் க்ரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மேனுவலாக பார்க்குற மாதிரி இருந்தால் மேனுவலாக நீங்கள் ஆப்ஷன் செயினில் போய் பார்த்துட்டே இருக்கணும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா நீங்கள் சார்ட்டை வந்து ரெண்டு சார்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு, ஓகே, ரெண்டு சார்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த டயத்தில் நம்மளுக்கு ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் க்ரியேட் ஆகிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த லெவல்ஸ் வந்து மேக் பண்ணலாம் மேனுவலாக. ஓகேவா? நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இண்டிகேட்டர் வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து இன்வைட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து நான் வந்து எல்லாத்துக்குமே இந்த இண்டிகேட்டர் வந்து கொடுப்பேன். இந்த இண்டிகேட்டர் இல்லாமல் இன்னும் அட்வான்ஸ் லெவல் இண்டிகேட்டர்லாம் இருக்குது நம்மக்கிட்ட ஆப்ஷன் ப்ரீமியத்தில் யூஸ் பண்ணுறதுக்கெலாம். ஸோ அது எல்லாமே வந்து நான் இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கிளாஸ் எடுக்கிறேன். சரிங்களா? நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம இப்போ பேங்க் நிஃப்டியோடதை பார்த்துடலாம். சரிங்களா? இருங்க, அதில் நிஃப்டி இருக்குது. சரிங்க, நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டியோடது வந்து போட்டாச்சு. பேங்க் நிஃப்டியில் லாஸ்ட்டாக க்ரியேட் ஆனது 2:55க்கு க்ரியேட் ஆகிருக்கு. சரிங்களா? வியாழக்கிழமை. இதில் எவ்வளோ காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் 1019 அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த 1019 நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 1000 நோட்டிட்டு இந்த 19 அப்படின்றத மட்டும் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இந்த 19 அப்படின்ற லெவல்ஸை மட்டும் அந்த வேல்யூ மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம இதில் போட ஆரம்பிச்சிடலாம், லைன் க்ரியேட் பண்ணிடலாம். இப்போ நம்ம 54,019 அப்படி இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சாரி, 54,019. சரிங்களா? 54,019 இது முதல் லெவலாக வச்சுக்கலாம். அடுத்த லெவல் 53,919. சரி, இது ரெண்டாவது லெவலில் வச்சுக்கலாம். இதுலேருந்து நம்ம இப்போ 200 பாயிண்ட் மைனஸ் பண்ணுறோம். சரிங்களா? 200 பாயிண்ட் இதுலேருந்து நம்ம மைனஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இதோட லெவல், இதோட ரேஞ்ச் வந்து ஒரு நாளைக்கு 400லேருந்து 300க்கு மேலே இருக்கும். அதனால் நம்ம இதுலேருந்து 200 பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கிறோம். 200 பாயிண்ட் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 50,719 அப்படின்ற லெவலில் வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இதுலேருந்து இன்னொரு 200 பாயிண்ட் மைனஸ் பண்ணோம்னா எவ்வளோ வரும் நம்மளுக்கு? 519 அப்படின்ற ஒரு லெவல் வந்து கிடச்சிரும். கரெக்டாக 53,519 அப்படின்ற ஒரு லெவல் வந்து கிடச்சிரும். சரி, ரைட், ஓகே, அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டியோட இன்ட்ராடே லெவல்ஸ் எப்படி ஒர்க் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம வந்து ப்ரீமியத்தை வச்சு இன்ட்ராடே லெவல்ஸ் வந்து எடுக்க முடியும். அழகாக எடுக்கலாம். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் வந்து பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற செட்டப்போட இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டான உங்களுக்கு சப்போர்ட் அண்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுத்துரும். சரியா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இது இன்றைக்கி மட்டும் இல்லை, நீங்கள் இதை ஒரு வாரமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு டெய்லி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதோட லெவல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் வந்து சொல்லிட்டு போங்க. சரியா? நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் மார்னிங் நான் அந்த லெவல்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ட்ராடே லெவல்ஸ் எப்படி எடுக்கிறதுன்றதை பார்த்தோம். சரியா? நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ப்ரீமியம் பேஸ் பண்ணி என்னென்னலாம் நம்ம இன்னும் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இன்னும் நிறைய கற்றுக்கலாம். அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரியா? ஸோ இந்த வீடியோத்தோடு முடிச்சிக்கலாம். நம்ம இனி அடுத்த வீடியோவில் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.